சாலை பள்ளங்களில் விழுந்து 5 ஆண்டுகளில் 9,438 பேர் உயிரிழப்பு, 20,000 பேர் காயம். இந்தியாவில் கடந்த 5 ஆண்டுகளில் சாலைகளில் உள்ள பள்ளங்களில் விழுந்து 9,438 பேர் உயிரை இழந்துவிட்டனர். தமிழகத்தில் மட்டும் இவ்வாறு 612 பேர் மாண்டுவிட்டதாக மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்காரி தெரிவித்துள்ளார். மக்களவையில் எழுப்பப்பட்ட சில கேள்விகளுக்கு எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் இந்த விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் 2024 ஆண்டு வரையிலான 5 ஆண்டுகளில் சாலைகளில் உள்ள பள்ளங்கள் காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை 53 விழுக்காடு அதிகரித்துவிட்டது. 2020ஆம் ஆண்டில் 1555 பேரும், 2021 இல் 1481 பேரும், அடுத்தடுத்த 3 ஆண்டுகளில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முறையே 1856, 2161, 2385 என்றும் பதிவாகியுள்ளன. இந்திய மாநிலங்களில் ஆக அதிகமாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில்தான் அதிகமானோர் மாண்டு போயினர். அங்கு 5127 பேர் விபத்தில் சிக்கி உயிரிழந்துவிட்டனர். மத்திய பிரதேசத்தில் 969 பேரும், தமிழகத்தில் 612 பேரும், பஞ்சாபில் 414 பேரும் உயிரிழந்துவிட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆந்திரா, பீகார், கோவா ஆகிய மாநிலங்களில் இவ்வாறு பள்ளங்களில் விழுந்து யாரும் உயிரிழந்ததாக எந்த ஒரு சம்பவமும் பதிவாகவில்லை. கடந்த 5 ஆண்டுகளில் இத்தகைய சம்பவங்களில் ஏறக்குறைய 20,000 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் அவர்களில் 9,670 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர் என்றும் திரு நிதின் கட்காரி தெரிவித்துள்ளார். நெடுஞ்சாலைகளை பராமரிப்பது மத்திய அரசின் பொறுப்பு என்றும் அதேபோல் மாநில அரசுக்கும் அதன் எல்லைக்குள் வரும் சாலைகளை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.